இந்த தகவல் சுருக்கம் சிங்கப்பூர் தமிழ் இருநூற்றுவர் நூலிருந்து எடுக்கப்பட்டது. 2019ஆம் ஆண்டு இந்நூல் சிங்கப்பூர் தமிழ் இளையர் மன்றம் வெளியிட்டது. அன்பழகர் உயிர்த்தமிழை உள்குடித்து பயிர் தமிழாய்ப் பாட்டெழுதும் பண்பழகர். வளர்பிறை கவிஞரை வாஞ்சையில் அணைத்து உயரும் படிக்கு உரமிடத் தெரிந்த உயிர்ப்பழகர். சிங்கையில் தமிழ்ச்செயல் சீருடன் ஆற்றும் எண்ணிலா தமிழரில் இவரே என்றும் வெண்ணிலா போலே வெளிச்சமாய்த் தெரியும் வியப்பழகர் என்று திரைப்படக் கவிஞர் அறிவுமதி அவர்களின் சொற்களால் அர்ச்சிக்கப்பட்ட பண்பழகர். எங்கும் புதுமை எதிலும் புதுமை என்னும் சொல்லுக்குச் சொந்தக்காரர் புதுமைத்தேனீ மா. அன்பழகன். புதுமைத்தேனீ மா. அன்பழகன் அவர்கள் தமிழகம் நாகை மாவட்டம் வேதாரண்யம் வட்டம் ஆயக்காரன்புலம் -2 என்னும் கிராமத்தில் மாசிலாமணி செல்லம்மாள் தம்பதியருக்கு ஏழாவது மகனாக ஜனவரி 21, 1943 இல் பிறந்தவர். அவர்தம் இயற்பெயர் பழனிவேலு. 7 வயதில்தான் பள்ளியில் சேர்க்கப்பட்டார். திராவிட இயக்க உணர்வுடைய குடும்பத்தினரானதால் பழனிவேலு என்னும் பெயரை பள்ளி ஆசிரியரின் அறிவுரையின் பேரில் அன்பழகன் என 1950 இல் மாற்றப்பட்டுவிட்டார். உள்ளூரிலேயே பள்ளிப்படிப்பை முடித்த அன்பழகன் அந்த வயதிலேயே நாடகம், கட்டுரை, கதை புனைதலில் ஆர்வம் காட்டினார். 10ஆம் வகுப்பு படிக்கும்போது நடந்த ஒரு கட்டுரை போட்டியில் புதுமைத்தேனீக்கு கிடைத்த புகழாரம். புதுமைத்தேனீயின் ஆயபுலம் புதினம் அரசின் சிறந்த நூலுக்கான இறுதிச்சுற்றுக்கு தேர்வு பெற்றது. நட்சத்திரக்குறி அரசு சார்ந்த நிறுவனங்கள் நடத்திய மூவிங் வேர்ட்ஸ் போயட்ரி காம்படிஷன் இல் பயணம் என்னும் கவிதைக்கு நாடு தழுவிய 4 மொழிகளிலிருந்தும் 2000 கவிதைகள் போட்டியில் பங்கு பெற்றன. அவற்றில் தமிழ் மொழியில் பரிசு பெற்ற கவிதைகளில் ஒன்று இவருடையது. MRT நிலையங்களில் அக்கவிதை பொதுமக்கள் பார்வைக்கு வைக்கப்பட்டு வாக்களிக்க அரசு ஏற்பாடு செய்தது. அவ்வாறு நடந்த போட்டியில் சீன, மலாய் மொழிக்கவிஞர்களுக்கு அடுத்ததாக, அதாவது அன்பழகனின கவிதை மொத்தத்தில் 3ஆம் நிலையிலும் தமிழில் முதலாவதாகவும் தேர்வாகி பரிசு பெற்றது. என் வானம் என் மேகம் எனும் நூல் தமிழகம் நாமக்கல் சின்னப்ப பாரதி இலக்கிய பரிசு பெற்றது. சிங்கப்பூர் இந்தியர் சங்கம் நடத்திய குரலுக்கேற்ற இசைப்பாடல் போட்டியில் இவரது பாடலுக்கு முதற் பரிசாகிய 800 வெள்ளி பெற்றவர். தமிழ்மொழி விழாவையொட்டி சிங்கப்பூர் எழுத்தாளர் கழகம் நடத்திய சிறுகதைப் போட்டியில் கைம்மாறு என்னும் சிறுகதை 1000 வெள்ளி முதற் பரிசை வென்றது.
1990 கலைமாமணி விருது கலைஞர் தலைமையில் உவமைக்கவிஞர் சுரதா அவர்களால் கொடுக்கப்பட்டது. சிங்கப்பூர் தமிழ்மொழி பண்பாட்டுக் கழகத்தின் பாரதியார் விருது தமிழவேள் நினைவாக நடத்திய தமிழர் திருநாளில் முத்தமிழ் காவலர் விருது மாவட்ட அளவில் முதல் பரிசு பெற்றார். அப்பரிசை வாங்கும் அந்த மேடையில் எடுத்துக்கொண்ட உறுதிமொழி, இனி நான் தேநீர் காப்பி குடிக்க மாட்டேன் என்பதாகும். அதனை இன்று வரை கடைபிடித்து வருகிறார். அந்த பதின்ம வயதில் தமிழாசிரியர் சொல்லிக் கொடுத்த தமிழ் இலக்கணம் அவர் மனதில் ஆழப்பதிந்ததோடு இலக்கண இலக்கியத்தின்பால் ஈடுபாட்டை ஏற்படுத்திவிட்டது. 10 பிள்ளைகள் நிறைந்த குடும்பம் என்பதால் வறுமை அவர்களை வாட்டியது. பெற்றோரால் பிள்ளைகளை பேணி வளர்க்க முடியவில்லை. இதன் காரணமாக மூத்த சகோதரர்கள் சிங்கப்பூர் வந்து பொருள் ஈட்டி அனுப்பும் பணத்தில் குடும்ப பொருளாதார நிலை சீர்பெற்று கல்வி செலவுக்கும் தேவையான பணம் கிடைத்தது. பள்ளி வாழ்க்கை முடிந்து 1959 இல் கல்லூரி வாழ்க்கை தொடங்கியது. கிராமத்து பள்ளியில் தமிழ் பயிற்று மொழியிலேயே படித்து விட்டு திடீரென ஆங்கில வழிக்கல்வி கற்கும் முறையை அன்பழகனால் எளிதில் ஏற்றுக்கொண்டு பின்பற்ற முடியவில்லை. அதனால் புகுமுக வகுப்பில் தோல்வியுற்று பின்னர் தேர்ச்சி பெற்றார். அடுத்து கும்பகோணம் அரசு கல்லூரியில் இளநிலை அறிவியல் படிப்பில் சேர்ந்து இரண்டாம் ஆண்டில் அப்படிப்பை நிறுத்திவிட்டு 1964 இல் சென்னை மருத்துவக் கல்லூரியில் பல்மருத்துவ படிப்பில் சேர்ந்து படிக்கத் தொடங்கினார். கல்லூரி வாழ்க்கையின் போதுதான் காலுக்குச் செருப்பு, கைக்கடிகாரம் போன்றவற்றை அனுபவித்தார். 1965 இல் மருத்துவக் கல்லூரி மாணவராக இருந்து கொண்டே அப்போது நடந்த இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு சிறை சென்றார். இதனால் அந்த படிப்பும் நின்று போனது. படிப்பில் நாட்டம் குறைந்து கலைத்துறையில் கவனமும் ஈர்ப்பும் ஏற்பட்டது. கதை கவிதை எழுதினார். நாடகம் எழுதி நடித்தார். 1961 இல் கல்லூரியில் படிக்கும் போது நிலை கெட நினைப்போ எனும் முதல் மரபு கவிதையை எழுதியுள்ளார். திராவிட அரசியல் இயக்கங்களில் ஈடுபாடு கொண்டதோடு மாநிலம் சார்ந்திருந்த இயக்கத்தின் இலக்கிய அணியில் பொருளாளராக பணிபுரிந்தவர். அன்பழகன் பிறந்த அதே கிராமத்தை பூர்வீகமாகக் கொண்டு சிங்கப்பூரில் வாழ்ந்து வந்த பழம் மார்க் போலோ மார்க் சுருட்டு கம்பெனி அதிபர் திரு இராமையா கனகம்மாள் தம்பதியரின் மகள் செல்வி திலகவதியை அன்பழகனுக்கு 1971 செப்டம்பர் 2ஆம் நாள் சென்னையில் திருமணம் செய்து வைத்தனர்.
சிங்கப்பூரில் வணிகம் செய்து வந்த அன்பழகனின் மூத்த இரு உடன்பிறப்புகள் இந்த திருமண ஏற்பாட்டிற்கு காரணமாய் விளங்கினர். முதல்வர் முத்தமிழறிஞர் மக்கள் திலகம் கலைஞர் தலைமையில் MGR முன்னிலையில் அரசியல் திரைப்பட முன்னணியினர் வாழ்த்துரை வழங்க சிறப்பாக திருமணம் நடந்ததேறியது. 1972 இல் அன்பழகனுக்கு செல்வம் என்ற மகனும் 1978 இல் இராமையா என்ற மகனும் பிறந்தனர். தமிழ் திரையுலகின் புரட்சிகரமான திரைப்படங்கள் மூலமாக பல புதுமைகள் செய்த இயக்குனர் சிகரம் கே. பாலசந்தர் அவர்களிடம் தாமரை நெஞ்சம், எதிர் நீச்சல், இருகோடுகள், பூவா தலையா உள்ளிட்ட 15க்கும் மேற்பட்ட வெற்றிப்படங்களில் துணை இயக்குனராக பணியாற்றியுள்ளார். பின்னர் பின்னாளில் முதல்வராக கோலோச்சிய செல்வி ஜெயலலிதாவை கதாநாயகியாக வைத்து குறும்புக்காரி எனும் திரைப்படத்தை தயாரித்தார். ஆனால் அப்படம் 5000 அடி எடுத்த பின்பு சில காரணங்களால் நிறுத்தப்பட்டுவிட்டது. பின்னர் அதே கதையை பாதபூஜை என்ற தலைப்பில் படமாக தயாரித்தார். இவர் 1978 இல் எழுத்தாளர் தா. ஜெயகாந்தனின் புதுச்செருப்பு கடிக்கும் என்ற சிறுகதையை திரைப்படமாக தயாரித்து இயக்கியும் உள்ளார். ஒரு சமுதாய அமைப்பிற்காக தமிழகத்தில் உறவுமலர் என்னும் நாளிதழை தொடங்கி அதன் ஆசிரியராக சிங்கப்பூர் வரும் வரை பணிபுரிந்தார். அந்த இதழின் ஒரு சமூக சேவையாக 100 திருமணங்களை முன்னின்று ஏற்பாடு செய்து நடத்தி வைத்தார். சிங்கப்பூருக்கு புலம் பெயரும் முன்பே 1985ஆம் ஆண்டு சமுதாய சந்தையிலே அலைதரும் காற்று, ஜூனியர் பொன்னி, மடி மீது விளையாடி, இதில் என்ன தப்பு, அந்த பார்வையில், பழமும் பிஞ்சும் ஆகிய படைப்புகளை எழுதி சென்னையில் தமிழர் தலைவர் ஆசிரியர் கி. வீரமணி அவர்கள் தலைமையில் ஜெயகாந்தன், செங்கல்வராயன் போன்றோர் வாழ்த்துரை வழங்க டாக்டர் கலைஞர் வெளியிட்டார். 1987 இல் 2 நூல்களை திருக்குறள் முனுசாமி அவர்கள் ஔவை நடராசன் முன்னிலையில் வெளியிட்டார். மரபு புதுக்கவிதைகளை படைக்கக்கூடிய ஆற்றல் படைத்தவர். இதுவரை 32 நூல்களை வெளியிட்டுள்ளார். 2017ஆம் ஆண்டில் ஜனவரி 17, 2017 ஒரே விழாவில் 9 நூல்களை வெளியிட்டு புதிய சாதனை படைத்தார். இவருடைய நூல்கள் சென்னை பல்கலைக்கழகம், பாரதிதாசன் பல்கலைக்கழகம் மற்றும் பூண்டி புஷ்பம் கல்லூரியிலும் பாடநூல்களாக வைக்கப்பட்டுள்ளன.
பேரும் புகழும் இருந்தும் பொருளாதார வளம் குன்றியதால் மனைவியின் விருப்பப்படி மூத்த சகோதரர் திரு. மா. காசிநாதன் அவர்களின் உதவியால் திரவியம் தேட தமிழகத்திலிருந்து சிங்கப்பூருக்கு 1994 அக்டோபர் திங்களில் புலம்பெயர்ந்தார். சிங்கப்பூர் வந்தபின் வணிகத்தில் சகோதரருக்கு உதவியாக இருந்து தொழிலில் அனுபவம் பெற்ற பின்பு இவரது மூத்த அண்ணன் செல்வி ஸ்டோர் டிரேடிங் என்னும் தனி வணிக நிறுவனம் ஒன்றை கிருபாவ் சாலையில் உருவாக்கிக் கொடுத்தார். வாடிக்கையாளர்களை வரவேற்று உபசரித்து அவர்களுக்குக்கேற்ப தரமான பொருள்களை நியாயமான விலையில் விற்பனை செய்தார். அன்பழகனுக்கே உரிய உத்தியை கடைபிடித்து அத்தொழிலை கண்ணும் கருத்துமாகச் செய்து லிட்டில் இந்திய வட்டாரத்தில் அந்த வகை தொழிலில் முதல் இடத்தை பிடித்து பொருள் ஈட்டினார். அன்பழகன் அவர்களுக்கு உணவகம் நடத்திய அனுபவம் இருந்ததால் செல்லாஸ் உணவகம் என்னும் பெயரில் புதிய உணவகத்தை தொடங்கினார். சுவையான தரமான உணவு வகைகளை கொடுத்து அதிலேயும் அந்த வட்டாரத்தில் சிறப்படைந்தார். தொழிலில் கண்ணும் கருத்துமாக இருந்த அன்பழகனின் இலக்கிய ஈடுபாடுகளை அறிந்த முருகு சீனிவாசன், சு. தி. மூர்த்தி போன்றோர் சில இலக்கிய நிகழ்ச்சிகளில் அழைத்து பேச வைத்தார்கள். சிங்கப்பூர் இலக்கிய உலகிற்கு முதன் முதலில் அன்பழகனை அறிமுகப்படுத்தியது சிங்கப்பூர் தமிழ் எழுத்தாளர் கழகம்தான். மலேசிய எழுத்தாளர் திரு மு. அன்புச்செல்வன் நூல் வெளியீட்டு விழாவில் வாழ்த்துரை வழங்கி சிங்கப்பூரில் தனது இலக்கிய வாழ்க்கையை தொடங்கியவர் திரு. அன்பழகன். சிவாஜி கணேசன் மறைந்தபோது அவருடன் பணியாற்றிய அனுபவம் கொண்ட அன்பழகனை இரங்கற்பா வாசிக்க வைத்து அவரை ஒரு கவிஞனாக சிங்கப்பூருக்கு திரு இலியாஸ் அறிமுகப்படுத்தினார். நாடறிந்த பேச்சாளர் நாஞ்சில் சம்பத் 2002 இல் சிங்கை வந்தபோது அவரை அறிமுகப்படுத்தும் பொறுப்பு அன்பழகனுக்கு கொடுக்கப்பட்டது. அது அன்பழகனை ஒரு பேச்சாளராகவும் சிங்கை இலக்கிய உலகத்துக்கு அறிமுகப்படுத்தியது. இவ்வாறு இவரது இலக்கிய பணி தொடங்கியது. 2003 ஜனவரி 19 இல் அன்பழகனின் மணிவிழாவில் 2 நூல்களை வெளியிட்டார். இவ்விழாவை பிச்சினிக்காடு இளங்கோ வழிநடத்தினார். 1000 பேர் அமரக்கூடிய அரங்கம் நிரம்பி வழிந்தது. தமிழ் முரசு நாளிதழில் அழைப்பிதழ் இன்றி யாரும் அனுமதிக்கப்படமாட்டார்கள் என விளம்பரம் கொடுத்த சிங்கப்பூரின் முதல் பொதுவிழாவாகும். அந்த விழாவின் வெற்றி சிங்கப்பூர் தமிழ் மக்களையும் அமைப்புகளையும் அன்பழகனை திரும்பி பார்க்கும்படி செய்துவிட்டது.
அன்பழகனை 2000 க்குப் பிறகு ஒரு பேச்சாளராக, ஓர் இலக்கிய படைப்பாளராக சிங்கப்பூர் தமிழ் மக்கள் இனம் கண்டு பல நிகழ்ச்சிகளில் பங்கு பெற வைத்தனர். புதுமைத்தேனீ என்னும் பட்டத்திற்கு ஏற்ப எதையும் புத்தாக்க சிந்தனையோடு செய்து காட்டுபவர். கவிமாலை என்னும் தமிழ் அமைப்பை கவிஞர் பிச்சினிக்காடு இளங்கோ தொடங்கி நடத்தி வந்தார். 2008 இல் அவர் பணியின் பொருட்டு தமிழகம் சென்று தங்க வேண்டிய சூழ்நிலையில் அந்த அமைப்பை ஏற்று தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டு அனைத்து பணிகளையும் இழுத்து போட்டுக்கொண்டு உழைத்தவர் திரு மா. அன்பழகன். கவிமாலையின் வளர்ச்சிக்கு திரு மா. அன்பழகன் முழுமனதுடன் தன்னை ஒப்படைத்து கொண்டார். கவிஞர்கள் நூல் வெளியிடவும் வெளியீட்டு விழா நடத்தவும் தன் பொருளையும் உழைப்பையும் ஈந்தார். கவிஞர்களை ஊக்கப்படுத்துவதிலும் கவிஞர்களுக்கு உறுதுணையாக இருப்பதிலும் முழு ஈடுபாட்டை காட்டி உதவினார். சிங்கப்பூரில் இளங்கவிஞர்கள் உருவாக அரசு ஆதரவோடு கவிதை பட்டறையை நடத்திய பெருமை இவரையே சாரும். அரசின் ஆதரவோடு வளர் தமிழ் இயக்கம் நடத்துகின்ற தமிழ்மொழி விழா நிகழ்ச்சிகளில் பதிவு பெறாத அமைப்பாக இருந்த கவிமாலையையும் இணைக்க காரணமாக இருந்தார். அன்பழகனின் அயராத உழைப்பினால் அந்த ஒரு மாத விழாக்களின் நிறைவு விழாவாக கவிமாலை விழா நடத்திட அனுமதியைப் பெற்று அந்த நிகழ்ச்சியை மிகச்சிறப்பாக தொடர்ந்து நடத்தி காட்டி பெருமையை பெற்றார். சிலரின் வேண்டுகோளுக்கிணங்க கவிமாலையை முறையாக பதிவு செய்திட இசைந்தார். ஆனால் பதிவு பெற்ற பின் தலைமை பொறுப்புகளில் பங்கு பெறமாட்டேன் என்றும் ஆனால் காப்பாளராக இருந்து எல்லா உதவிகளையும் செய்கிறேன் என்றும் உறுதி கூறினார். அப்படியே செய்தும் வருகிறார். மேலும் கவிமாலை இவரது முயற்சியாலும் ஊக்கத்தாலும் திட்டமிட்ட செயல்திறத்தாலும் இதுவரை 140க்கும் மேற்பட்ட நூல்களுக்கு வெளியீட்டு விழா நடத்திய பெருமைக்குரியவர். புதுமைத்தேனியின் எண்ணத்தில் விளைந்து செயலான திட்டங்கள். ஆண்டுதோறும் மாணவர்களுக்கு கவிதை பயிலரங்கம், மாணவர் கவிதை போட்டிகள், இளங்கவிஞர்களுக்கு தங்க முத்திரை விருது, கவிதை நூலுக்கு தங்க பதக்கம் ஏற்கனவே அறிமுகப்படுத்திய திட்டம். ஆண்டுதோறும் பேருந்தில் வலம் வந்தபடி கவிமாலை நிகழ்வு போன்றவை இவரது எண்ணத்தில் விளைந்து செயலன திட்டங்கள் ஆகும். புதுமைத்தேனியானது எவ்வாறு? கவிதை, சிறுகதை, புதினம், கட்டுரை, சிறுவர் மற்றும் மாணவர் இலக்கியம், திரைக்கதை போன்ற பல்வேறு துறைகளில் பல்வேறு நூல்களை இயற்றியுள்ளார் திரு மா. அன்பழகன். அவற்றில் என் வானம் நான் மேகம், கூவி அழைக்குது காகம், சிங்கப்பூர் சொல்வெட்டு 555 போன்ற நூல்கள் மக்களால் பெரிதும் வரவேற்கப்பட்ட நூல்களாகும்.
திரு. மா.அன்பழகன் அவர்கள் எதைச் செய்தாலும் வித்தியாசமாகவும் அதில் ஒரு புதுமையையும் கையாள்வதால் அவரின் மணிவிழாவிலிருந்து புதுமைத்தேனீ என பிச்சினிக்காட்டார் முன்மொழிய அன்றிலிருந்து கவிமாலை கவிஞர்கள் அன்போடு அவ்வாறு அழைக்கத் தொடங்கினர். இன்று அனைவர் நெஞ்சிலும் அன்பழகன் ஒரு புதுமைத்தேனீ தான்.